குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்தவர்கள் வரை எண்ணிலடங்கா எழுத்தாளர்களை ஊக்குவித்து எழுத்துலகில் பல சாதனைகள் புரிந்து தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்துள்ள பேக்கிடாம் டெய்ல்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து மயிலை மலர் இணையதள குழுவின் எட்டாவது ஆண்டு விழாவும் இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழாவும் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று கோடம்பாக்கம் அஜந்தா டவர் படைப்பு தரைத்தள அரங்கத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. மதிப்பிற்குரிய பத்மபூஷன் கலை மாமணி திரு டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் பேக்கிடாம் டெய்ல்ஸ் நிறுவனத்தின் பதினோரு மூத்த எழுத்தாளர்கள் எழுதிய இழைகள் இணைத்த துகில்கள் புத்தகத்தை வெளியிட திருமதி சோபனா ரமேஷ் அவர்களும் திரு சின்னமுத்து அவர்களும் பெற்றுக்கொண்டனர். மற்றும் முத்துச்சிதறல் என்ற குழந்தைகள் சிறுகதை தொகுப்பை திருமதி வேதா கோபாலன் வெளியிட பத்மபூஷன் திரு டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களும் திருமதி ராஜம் ஷியாமலா, திருமதி மல்லிகா பத்ரிநாத் அவர்களும் பெற்றுக்கொண்டனர்.
வந்தது thank you. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். பிரியா வந்து எங்களோட சிஇஓ லக்ஷ்மி பிரியா, அவங்களோட ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வேதாமாட்ட வந்து அவங்களோட ஜாதகம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கொடுத்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க வந்து இவ உலக புகழ் அடைவா, இவ பெருசாக சொல்லுவானாங்க. இன்னைக்கு எங்களோட சப்போர்ட் பண்ணதில்லை. பிரியாவோட ஆரம்ப கட்டத்துலேருந்து இந்த ரெண்டு புக்கு இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்தாங்க வேதாம்மா. அன்னிலேருந்து இனி வரைக்கும் அது நாங்கள் ரொம்பவே, நான் ஆக்சுவலாக அவங்க சொல்லும் போது எப்படி இவ உலக புகழ் அடைவா அப்படிலாம் நினச்சேன். ஏன்னா நாங்கள் பெரிய ரொம்ப ரிச் இல்லை, நான் ஒரு சிங்கிள் மதர், நான் வளர்த்த பொண்ணு, அவள் எப்படி அதெல்லாம் எங்களுக்கு புரியவே இல்லை. மேம் சொன்னாங்க அதெல்லாம் கிடையாது, அவள் ஜாதகப்படி அப்படி இருக்குது அப்படின்னாங்க. அது மாத்திரம் இல்லை, பாக்கெட் டைம்ல ஒரு இன்ஃபோசிஸ் மாதிரி பெருசாக வளரும்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு பெரிய குடும்பம், நாங்கள் மூணே பேர் இருந்தோம், நானும் பிரியா விக்னேஷ் எங்கள் மூணு பேர் இருந்தோம். இன்னைக்கு வந்து கடவுள் எங்களுக்கு இவ்வளோ பெரிய குடும்பம், நிறைய அம்மாக்கள், நிறைய தங்கைகள், இதெல்லாம் அஞ்சு வருஷம் நடந்தது. நான் எப்போதும் கூட இருக்கேன். எனக்கு எந்த குழந்தைகளுக்கு ஏதாவது கஷ்டம்னா நான் உடனே சோபனா அம்மாவை கூப்பிடுவேன், சின்னசாமி சகோதரர் அவரை கூப்பிடுவேன். ஒரு கொஞ்சம் கூட இதுவே எந்த ராத்திரி வேணா கூப்பிடுவேன், எந்த பிளட் டெஸ்ட்டு. நாங்கள் வந்து நாங்கள் மாத்திரம் இல்லை, எங்கள் சீனியர் சிட்டிசன் எல்லாருமே எங்கே கஷ்டம் நடந்தாலும், ஏன்னா எங்களுக்கு அந்த வலி தெரியும். ஒரு சிங்கிள் மதர் எப்படி வளர்த்தா எவ்வளோ கஷ்டம்னு தெரிஞ்சதுனால எல்லாரும் கேட்பாங்க, நீ என்ன பெரிய ரிச்சா ஏன் இவ்வளோ செய்கிறேன்னு கேட்பாங்க. அதுக்கு காரணம் ஒரே காரணம் என்னன்னா, எனக்கு அந்த வலி தெரியும், ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறது வலி தெரியும். ஸோ எந்த குழந்தைக்கு பிரச்சனை ஆனாலும் உடனே நான் வந்து வேதாமாட்ட கேட்பேன், அட்வைஸ் கேட்பேன். சோபனா மேம் என்றைக்குமே எங்கள் கூடவே இருந்திருக்காங்க. சின்ன thank you thank you so much. அதே மாதிரி ஷாம்லா மேம் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப, அது மாதிரி எங்கள் சீனியர் சிட்டிசன் ஆத்தர்ஸ் என்னோட பெருமை இல்லை இது. இன்னைக்கு பாக்கெட் டைம்ஸ் இப்படி இருக்குன்னா அதுக்கு நம்ம எல்லாரும் காரணம். இது இது பெரிய குடும்பம். எனக்கு நிஜமாவே அவ்வளோ அழுக வருது, ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயம். கிரிஜா மேம்க்கு எல்லாருக்குமே thank you so much, thank you. வெறும் இந்த வேதமாவில் வெறும் வார்த்தையால் நன்றிலாம் சொல்லவே முடியாது. She is my god. Thank you so much sir. இவ்வளோ பெரிய பத்மபூஷன் ஆகிட்டு எங்களுக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you, thank you so much, thank you.
அப்புறம் இது ஆக்சுவலாக நம்மளோட எய்ம் என்னன்னா, நம்ம நாடு, நம்ம வந்து குப்பை போ- குழந்தைங்கள குப்பை போடுறது நிறையா தான் பார்த்துட்டு எல்லாம் நம்ம புலம்புறோம். அப்படி புலம்பாம நம்ம நாடு அப்படின்ற ஃபீல், அதுதான் என்னோட அம்மாக்கெல்லாம் நான் சொல்லி, நம்ம நாடு, நம்ம குப்பை போடாமல் இருக்கணும். நம்ம குழந்தைங்க செல்ஃபோன் படிச்சதுன்னா செல்ஃபோன் பார்த்து நம்ம குழந்தைங்க இது கெட்டு போகும். அதனால நம்மளோட டியூட்டி, நான் நம்ம ஆர்டிஸ்ட்லாம் சொல்றது என்னன்னா, நம்ம டியூட்டி இது, நம்ம கதை எழுதணும், அந்த கதையை கொண்டு போகணும், எல்லாரும் நல்ல குழந்தைகளை மாற்றணும், அதுதான். ஸோ இதுக்கு நீங்கள் எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுறீங்க. Thank you so much, thank you. இந்த வெற்றி நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் தான். Thank you, thank you so much.